Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப கிரகத்தினுடைய குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. குரு பகவான் இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருந்தாரு. இப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி முதல் ராசி. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதுல வந்து சந்திரன் வந்து அங்க இருக்காரு. குரு ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரம் பெற்று மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. கடக ராசியில இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்திருக்காரு. கேது பகவான் ஆஹ் கன்னி ராசியில பயணம் செய்யறாரு. சூரியன் புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசியில, சுக்கிரன் ராகு மீன ராசியில, சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சாரம் ஒரு மனிதனுக்கு தனி மனிதனுடைய ஜாதகத்துல என்ன பலனை கொடுக்கும், ஒரு கிரகம் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுக்கும், வக்ர நிவர்த்தி ஆனா என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி அப்படின்னாலே ஒரு கவர்ச்சியான தோற்றம் உண்டு. இந்த ரிஷப ராசி அப்படின்னா ரிஷப ராசியினுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு அழகுன்னு அர்த்தம். அங்க வந்து சந்திரனும் சேர்றாரு ரிஷப ராசியில. ரிஷப ராசின்னு நம்ம சொல்றோம்னா சந்திரனை அடிப்படையா வச்சு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் ராசி. அந்த ரிஷப ராசியினுடைய வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் இருக்கக்கூடிய நிலை உச்ச நிலை. இந்த சந்திரனும் சுக்கிரனும் வந்து ஒரு ஜாதகருக்கு ஒன்னா இணையுது அப்படின்னா நல்ல பேச்சு, அழகான தோற்றம், அதிக செலவு பண்றது, இந்த மாதிரி எல்லாம் கூட இருப்பாங்க. அப்ப இந்த ரிஷப ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டுக்கும் பதின பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி, எட்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில இருக்கார்.
அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் இந்த நாலாம் தேதி, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ர சூழ்நிலையில இருந்து நாலாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அப்ப இது வரைக்குமே வக்ரத்துல இருந்தாரு அப்படின்னா என்ன பலன் நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல போட்டோம், வக்ர பயிற்சி போட்டோம். இப்ப அந்த வக்ர நிவர்த்தி ஆகும் போது என்ன பலனை கொடுப்பார், இதை நம்ம விரிவா பார்ப்போம். அப்ப இந்த ரிஷபராசிக்கு ஜென்ம குருவா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா எட்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் உள்ள அதிபதி. அவர் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வேலையில மந்தமான சூழ்நிலை, வேலை கிடைக்காம இருக்கிறது, பணம் சம்பந்தமான குறைபாடுகள், நகை சம்பந்தமான குறைபாடுகள், குழந்தை பேரு இல்லாதது, இந்த மாதிரியெல்லாம் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த வக்ர நிவர்த்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது தை மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து அஞ்சாவது மாசம் பதினாலாம் தேதி வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் நல்ல நிலையில இருக்கார். அப்ப அவர் இருக்கக்கூடிய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரு பார்த்தால் கோடி நன்மை. ஒரு இருக்கக்கூடிய இடத்தை விட அவர் பார்க்கக்கூடிய பார்வை அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, அவர் பார்க்கக்கூடிய பார்வை மூலியமா நல்லது நடக்கும் இது வந்து சொல்றாங்க. அப்ப இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். ஆனா குருவாகப்பட்டவர் உங்களுடைய ராசியில இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கூட. ஒன்னு அஞ்சு ஒன்பது இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம், திரிகோணங்கள். அப்ப இந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது அஞ்சுல கேது பகவான் இருக்கார். அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், சொந்த பந்தங்கள், இந்த மாதிரியெல்லாம் வந்து விரிசல்கள் இருக்கு, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, சொத்து மூலியமா கிடைக்கக்கூடிய பண வரவு செலவுகள், பாக பிரிவினைகள், இது எல்லாமே ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலையை எட்டும். அப்ப இந்த மாதிரி சூழ்நிலை குரு வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு விஷயம். குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பார்க்கக்கூடிய பார்வை மூலியமா நல்லது நடந்துரும். அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். இந்த வக்ர நிவர்த்தி ஆகும்போது ராகு சுக்கிரனோட இணைவு பெற்று உச்சம் பெற்று பதினோராம் இடத்துல இருக்காரு. பொதுவாவே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா யாருடைய ஜாதகத்துல சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிவர்த்தனை யோகத்துல இருக்காரோ அவர் எந்த இடத்துல எப்படி வேணாலும் இருக்கட்டும், பரிவர்த்தனையில இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய மனைவிங்கிற ஸ்தானத்தை விட்டு அடுத்த பெண்ணு அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கவர்ச்சி இருக்கும். இதுதான் இந்த சுக்கிரனுடைய காரகம். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதால் மட்டுமே, அதுவும் அவரவருடைய ஜாதகம் விதி ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிர்ணயித்த சொல்ல முடியும். அது எல்லா விஷயத்தையும் தவறாகவும் சொல்ல முடியாது. இந்த குருவாகப்பட்டவர் இன்னைக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானமா இருந்தாலும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. காதல் திருமணங்கள் நிறைவேறும். காதல், நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கல்யாணமே ஆகலை, லவ் சக்சஸ் ஆகலை, தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு, பெரிய பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கு, இப்படிப்பட்டவர்களுக்கு கூட ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் பதினோராம் இடத்துல போய் உச்சம் பெற்று ராகுவோட சேர்றாரு. அப்போ ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தை கல்யாணத்துக்கு உண்டான இடத்தை பாக்குறாரு. நமக்கு ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா திருமணம் நடக்கிறதுக்கு ஏழாம் இடத்தை பார்ப்போம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் ரெண்டுல வக்ரம் பெற்று இருக்காரு. அது ஒரு பெரிய விஷயம். ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ராசியா வேணாலும் இருக்கட்டும், செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலேயோ துலாம் ராசியிலேயோ கும்ப ராசியிலேயோ யாருக்கெல்லாம் பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் இருக்காரோ அழகான மாப்பிள்ளையா, அறிவான மாப்பிள்ளையா, நல்ல திறமையான மாப்பிள்ளையா அமைவாங்க. அதே இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதாவது மிதுன ராசியில துலாம் ராசியில கும்பராசியில அழகான மனைவி, அறிவான மனைவி, சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறமை, எல்லா வகையான திறமைகளோட அமையும் ஒரு மனைவி. அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கே உண்டா உரித்தான ஒரு நல்ல விஷயம். உங்களுடைய ராசி ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு ஆஹ் அவருடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனா இருந்தாலும் அந்த காளை மாடு உருவம் போட்டிருப்பாங்க. உழைப்பு, குடும்பத்துக்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னடத்தி செல்லக்கூடிய ஒரு நபர்கள், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலுமே. அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசிக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். ஒன்பது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம் கூட, உழைப்பில்லாத வருமானமும் கூட. ஒருவருக்கு உழைப்பில்லாத வருமானம், லாட்டரி சீட்டு, புதையல், இப்படி இப்படி ஏதோ ஒரு விஷயம் பெரிய லெவல்ல கிடைக்குது அப்படின்னா ஒன்பதாம் இடம் சிறப்பா இருக்கணும். ஒன்பதாம் இடம் சிறப்பா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல விடிவு காலம் பிறந்தே தீரும்.
அப்படிப்பட்ட ஒன்பதாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் புதன், உங்களுக்கு இரண்டுக்கும் அஞ்சுக்குள்ள அதிபதியும் உங்களுடைய நான்காம் இடத்து அதிபதியும் கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்கு. அப்போ ஒரு உயர் பதவி மூலமா, ஒரு கணக்கு வழக்கு டாக்குமெண்ட் மூலமா, சொத்து மூலியமா இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாம், பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி வாய்ப்பை தேடக்கூடிய ஒரு நேரம் இந்த ரிஷபராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம சொல்றோம், சொல்றதெல்லாம் எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா தனி மனிதனுடைய ஜாதகத்துல ரெடிமேடு சட்டை மாதிரி நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய விதியினுடைய அமைவு அதுக்குள்ள வரணும், நல்ல நிலைமையில இருக்கணும். எந்த லக்கணம் பன்னெண்டு ராசியில இப்ப எந்த லக்னமா இருந்தாலும் சரி, எந்த ராசியா இருந்தாலும் சரி, லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும். இந்த லக்னாதிபதி நல்லா இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் வாழ்க்கை. ஆனா லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இந்த உடலுக்காகத்தான் எல்லா தேவைகளுமே தவிர உயிருக்காக இல்லை. நம்ம உடலுக்கு வந்து சாப்பிட்றதா இருக்கட்டும், உயிர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த உடலுக்கு உண்டான தேவைகள் அனைத்துமே, அதாவது ஒண்ணு ஒண்ணு குறிப்பிட்டு சொல்ல முடியாது, அவ்வளவு விஷயங்கள் உயிருக்காகவும் இருக்கு, உடலுக்காகவும் இருக்கு. இந்த உடலுக்காக உள்ள ஒரு விஷயம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தசாபுத்தி. இன்னைக்கு நடப்ப சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி. அது உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எந்த தசாபுத்தி நடக்குதோ, எத்தனை வருஷம் அதனுடைய தசாபுத்தியோ அதுல நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடும். அது இல்லாம இந்த கோச்சாரங்கள் கிரகங்கள் எல்லாம் மாறி மாறிக்கிட்டு வரும். மாறக்கூடிய நேரமும் ஒரு நல்ல இடத்துக்கு வருது அப்படின்னா சுபக்கிரகம் பார்ப்பதோ, சுபக்கிரகத்தோடு இணைவு பெறுவதோ, அதாவது ஆறாம் வீட்டு அதிபதி எட்டுல, எட்டாம் வீட்டு அதிபதி ஆறுல, அந்த மாதிரி விபரீத ராஜயோகமா மாறுறதோ, இந்த மாதிரி ஒரு நிலைகள் எல்லாமே குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். கோடி கோடியா ஒருவருக்கு லாட்டரி சீட்டு அடிச்சு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த லாட்டரி சீட்டு வந்து எப்படி அவருக்கு வந்து இதெல்லாம் வந்து பிறக்கும் போதே ஒரு மனிதருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் கிடைக்கணும், இந்த வயசுல உனக்கு கிடைக்க வேண்டியது இருக்கும், இத்தனை வயசு வரைக்கும் வாழ்வ, இப்படி ஒரு ராஜயோகமா வாழ்வான்னு எழுதப்பட்ட விஷயம். விதியினுடைய அமைவு நூத்துல எண்பது பர்சன்ட் உங்களுடைய கர்ம வினைக்கு உட்பட்டு நடக்கும். இருபது பர்சன்ட் நீங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் உங்களுக்கு நல்லது கெட்டதை தீர்மானிக்கும். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வந்து உங்க ரிஷபராசியில இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முதல் நட்சத்திரம், மூன்று பாதங்கள் வரும். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அவர் பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். ஆரம்பமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியில ஒரு கலக்கலான ஒரு சூழ்நிலையா அமைஞ்சிரும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த ரோ சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டே கால் நாள் ரெண்டரை நாளைக்கு ஒரு வாட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராசியை கடந்து வரக்கூடிய ஒரு கிரகம். அப்போ ஒரு மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பன்னிரெண்டு ராசியும் சுத்தி வந்துருவாரு. அதனால இது வந்து மாத கோள்கள்னு சொல்லுவோம். சூரியன், சுக்கிரன், புதன் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த சூரியன், சுக்கிரன், புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராசியை தள்ளி இருக்கும், இல்ல ரெண்டு ராசிக்கு உள்ள இருக்கும். அதுதான் சூரியன். சூரியன், புதன், சுக்கிரன் மூணுமே இணைவு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். புதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் மூணுக்குள்ள அதிபதி புதன், ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உள்ள அதிபதி. அவர் அஸ்தமனம் பெறுறதோ வக்ரம் பெறுறதோ ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரே நட்சத்திரத்துல ஒரே பாதத்துல வக்ரம் பெற்றால் மட்டுமே பாதிப்பு உண்டாகும். இல்லைன்னா பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை வக்ர சூழ்நிலையை அஸ்தமனத்தை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி ஆயிட்டாலே, வக்ர பெ நிவர்த்தி ஆயிட்டாலே ஒரு நல்ல மாற்றம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து வந்து மிருகசீரிச நட்சத்திரம் ரெண்டு பாதங்கள். மிருகசீரிசம் என்பது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல தனஸ்தானத்துல இருக்காரு. அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்ர சூழ்நிலையில இருக்கிறதுனால முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.